வணக்கம். மத்திய அதிகாரமளிக்கப்பட்ட குழு, அதாவது சிஇசி, நலன் முரண்பாடுகளை மேற்கோள் காட்டி அறுபது முன்னாள் அரசு ஊழியர்கள் தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் கீழ் வரும் மத்திய அதிகாரம் அளிக்கப்பட்ட குழு, அதாவது சிஇசி என்று அழைக்கப்படக்கூடிய குழு, பாரபட்சமற்ற தன்மை குறித்து கவலைகளை எழுப்பி தற்போதைய சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கக்கூடிய பி ஆர் கவாய்க்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். காடுகள், வனவிலங்குகள் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகளை கண்காணிக்கவும் இந்த விஷயங்களில் பல்வேறு தரப்பினருடைய இணக்கமின்மை அந்த வழக்குகளை விசாரிக்க உச்ச நீதிமன்றத்தினுடைய வற்புறுத்தலினுடைய பேரில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதன் முதலில் சிஇசி உருவாக்கப்பட்டது. ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளை தவிர சிஇசி இரண்டு சுயாதீன உறுப்பினர்களையும் கொண்டிருக்கிறது. இருப்பினும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மறுசீரமைக்கப்பட்ட புதிய சிஇசி மற்றும் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தில் உயர் பதவிகளை வகித்த ஓய்வு பெற்ற அதிகாரிகளை மட்டுமே அதில் அடங்கியிருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற அதிகாரிகள் தலைமை நீதிபதிக்கு ஜூன் முப்பதாம் தேதியிட்ட கடிதம் ஆர்வ மோதல் மற்றும் இயற்கை நீதியின் கொள்கைகளை மீறுவது குறித்து மிகப்பெரிய அளவில் கவலை அளிக்கிறது என்று அந்த அறுபது ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளும் கூறியிருக்கிறார்கள். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய காடுகளை ஒட்டுமொத்தமாக குறைத்துவிடும் என்றும் அது மிகப்பெரிய அளவில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று தெள்ள தெளிவாக வருத்தத்துடன் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறார்கள். இந்த கடிதத்தில் கேரளத்தினுடைய முன்னாள் முதன்மை தலைமை வன பாதுகாவலர் பிரகிருதி ஸ்ரீவஸ்தவா, மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தினுடைய முன்னாள் செயலாளர் மீனா குப்தா, பீகார் முன்னாள் தலைமைச் செயலர் அனூப் முகர்ஜி, திட்ட கமிஷனின் முன்னாள் செயலாளர் என் சி சக்சேனா மற்றும் பஞ்சாப் முன்னாள் காவல்துறை இயக்குநர் ஜூலியோ ரிபோரா ஆகியோர் இந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறார்கள், கையொப்பமும் இட்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மத்திய அதிகாரம் அளிக்கப்பட்ட குழு, அதாவது சிஇசியை நியமிக்கும் போது காடுகள், வனவிலங்குகள் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மிகப்பெரிய அளவில் ஆய்வு செய்து அதை கண்காணித்து அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அது எந்த அளவிற்கு இந்திய நாட்டினுடைய இயற்கையை பாதுகாப்பதற்கும் பேணுவதற்கும் உதவும் என்பதை மிகப்பெரிய அளவில் கண்காணிக்கக்கூடிய ஒரு குழுவாக இது அமைக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் சித்தாந்ததாஸ் கூறுவதாவது, தற்போதைய மறுசீரமைக்கப்பட்ட சிஇசியினுடைய முடிவுகள் மிகப்பெரிய அளவில் வருத்தமளிக்கிறது என்றும், அதோடு மட்டுமல்லாது பல விஷயங்கள் இந்தியாவினுடைய இயற்கை காடுகளை ஒட்டுமொத்தமாக அழித்து மேலும் வரும் காலங்களில் அது குறைக்கக்கூடிய தன்மையை கொண்டு போகும் என்பதையும் தெள்ள தெளிவாக எடுத்துக் கூறியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தற்போது இந்தியாவுடைய சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கக்கூடிய பி ஆர் கவாய் இந்த கடிதத்தை பார்த்து அதன் பின்பு அதில் என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், இயற்கை பாதுகாப்பை எப்படி பேண வேண்டும், இந்தியாவுடைய காடுகள் குறைந்து வருகிறது, அதை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் என்ன என்பதை பற்றி அவர் தீர விசாரித்து இதில் ஒரு முடிவு இதில் ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.